Erode மாவட்டம் சத்தியமங்கலம் கோபி நெடுஞ்சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டப திடலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் இன்று மாலை 6 மணிக்கு பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் அதிமுக IT wing X வலைதள பக்கத்தில் வந்தாரே மக்கள் தலைவர் என்றென்றும் நம்மில் ஒருவர் என்ற பாடலை வெளியிட்டுள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி 174 தொகுதிகளில் தொடர் பிரச்சார சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ள நிலையில் எழுச்சி பயணத்தின் வெற்றியை கொண்டாடும் வகையில் காட்டாறு நிற்காது, கூச்சலுக்கு அஞ்சாது, அதிமுகவின் வெற்றி இங்கே என்றும் மாறாது உள்ளிட்ட வரிகளுடன் இந்த பாடல் அமைந்துள்ளது.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் வருகிறார் வருகிறார். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் வருகிறார் வருகிறார். வந்தாரே மக்கள் தலைவர், என்றென்றும் நம்மில் ஒருவர். அம்மாவின் ஆட்சி தர தமிழகம் வாழ, தீமையை போக்கும் தலைவர், தன்னலம் இல்லா தலைவர், புரட்சி தலைவர் வழி ஆட்சி கொடியேற்ற. போராடும் சிங்கம்தான், போற்றும் நம் நாடேதான், பாட்டாளி மக்கள் எல்லாம் நம்பும் தங்கம்தான். பண்பான நெஞ்சம்தான், அன்புக்கில்ல பஞ்சம்தான், வெற்றிய அள்ளித்தரும் நம்ம சொந்தம்தான். மக்கள் கூரை போக்கி நம்ம தமிழகம் மீட்க, இப்பாலே நம்மை காத்து சொன்னதை கையில் சேர்த்து மக்களை காவல் காப்போம், தமிழகம் மீட்போம். நேசமாய் பேசும் தலைவர், நம்மோடு நிற்கும் தலைவர், நல்லதோர் ஆட்சியத்தான் மீண்டும் மக்கள் காண. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் வருகிறார் வருகிறார். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் வருகிறார் வருகிறார். ஓ ஓ ஓ கூரை போக்கி நம்ம தமிழகம்.